Hi hello friends, welcome to Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான சம்பா ரவை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அகலமான பவுலில் முக்கால் கப் அளவுக்கு சம்பா ரவை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கை வச்சு நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி ஊற வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஊறி இருக்கட்டும். அதே பவுலில் கால் கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்துக்கோங்க. கெட்டி அவல் எடுத்துக்கோங்க. நீங்கள் லேஸ் அவல் எடுக்கிறதா இருந்தால் ஒரு ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டி அவல் எடுக்கிறதா இருந்தால் ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இருபது நிமிஷம் இதையும் ஊற வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் காரத்துக்கு நான் மூணு வரமிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் வந்து காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாம். இந்த ரோ தோசை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தண்ணி இருந்துச்சுன்னா அதோடையே சேர்த்துக்கோங்க. நம்ம எப்படி இருந்தாலும் தண்ணி சேர்த்து நல்லா வந்து வலுவலுன்னு தான் அரைக்க போகிறோம். இப்போ இதில் ஊற வச்ச அவலையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அவல் சேர்க்கும்போது தோசை வந்து ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ வலுவலுன்னு அரைச்சதை ஒரு அகலமான பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அகலமான பவுலில் சேர்த்துருங்க. இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட அரிசி மாவு இல்லாட்டி நீங்கள் இட்லி தோசை மாவு இருந்தால் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதில் நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ப்ளைனாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலைகள் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் நீங்கள் வந்து முருங்கைக்கீரை கூட சேர்த்து நீங்கள் வந்து தோசை சுடலாம், ரொம்பவே ஹெல்த்தியானே இருக்கும். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே தோசை ஊற்றுற மாதிரி தோசை ஊற்றிக்கலாம். மெலிசா வேணும்னாலும் மெலிசா ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து திக்காக ஊற்றுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஊற்றிட்டு இதுக்கு மேலே நெய் அப்படி இல்லாட்டி நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ரெண்டு சைடும் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இப்போ இதை நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு அகைன் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து குக் ஆகி வரணும். ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசைக்கு கார சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங்.